Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி kitchen tips, cleaning tips and பல்லி, காக்ரோச், எறும்புலாம் வராமல் இருக்க டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்கிறோம், இல்லை நம்ம ஒரு கிரேவியோ ஒரு ஏதோ ஒரு ரெசிபி நம்ம செய்யும்போது டக்குன்னு நமக்கு ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் தேவைப்படும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம ஃப்ரிட்ஜில் இருந்து நெய் எடுக்கும்போது டக்குன்னு ஒரு ஸ்பூன் எடுக்க முடியாது, ஹார்டாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது ஈஸியாக எப்படி நம்ம ஒரு ஸ்பூன் மட்டும் டக்குன்னு எடுக்கலான்னா, லைட்டாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் லைட்டாக ஹீட் ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு அந்த நெய் பாக்ஸில் இந்த மாதிரி ஒரு அந்த ஸ்பூனை வச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக சூப்பராக நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ லுக்காக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, அழகாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம சூப்பராக நம்ம எடுத்துட்டோம். இந்த டிப்பு உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்புக்கு நீங்கள் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப்புக்கு போகலாம். இப்போது நம்ம டக்குன்னு ஒரு ஆஃபீஸ் கிளம்புறோம், இல்லை ஒரு வெளியில் கிளம்புறோம், பசங்களுக்கு டக்குன்னு ஒரு குருமா வைக்கணும், மசாலா வைக்கணும் அப்படின்னா நம்ம உருளைக்கிழங்கு வேக வைப்போம். வேக வைக்கிறதுக்கு டக்குன்னு உரித்து எடுக்க முடியாது, லேட் ஆகும். அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு லைட்டாக கீரல் போட்டு நீங்கள் வேக வச்சிங்கன்னா நமக்கு உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த தோல் ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். நம்ம ஒரே கையில் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இந்த தண்ணியை நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல், இந்த உருளைக்கிழங்கு வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் உங்கள் வெது வெதுப்பாக இருக்கும்போது உங்கள் கைகள் மேலே நீங்கள் மசாஜ் பண்ணி விட்டிங்கன்னா தோல் சுருக்கம் இருக்காது, நல்லா சைனிங்காக இருக்கும். நீங்கள் முகம் கூட இதில் கழுவலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் பாருங்கள் உரித்து எடுத்துட்டேன். ஒரு நிமிஷம் கூட ஆகலை ஃப்ரெண்ட்ஸு, சூப்பராக நான் உரித்து எடுத்துட்டேன். இந்த மெத்தடே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். இப்போ வாங்க சூப்பரான ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். தேர்டு டிப்பு இதான். நம்ம பல்லி கரப்பான் பூச்சி ஒரே இரவில் நம்ம ஒழிச்சிடலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு அகர்பத்தி பாக்கெட் எடுத்துக்கோங்க. நீங்கள் அதை ஒரு அஞ்சு அகர்பத்தி மட்டும் எடுத்துக்கோங்க. இதிலேருந்து நம்ம ஒரு அஞ்சு அஞ்சு அகர்பத்தி எடுத்துக்கலாம்.
இதை வச்சு தான் நம்ம ஒரு லிக்விட்ஸ் ரெடி பண்ண போகிறோம். ஹோம் லிக்விடு கெமிக்கல் இல்லாத ஹிட்லாம் பயன்படுத்தாமல் நம்ம இதை வச்சு நம்ம பயன்படுத்தலாம். நான் ஒரு இன்றைக்கி எனக்கு ஒரு மூணு பத்தி மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். இதை வந்து ஒரு இடிக்கல் வச்சு நியூஸ் பேப்பர் மேலே இதை வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு இடிக்கல் வச்சு நீங்கள் தூள் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பவுடராக பவுடர் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஈஸியாக எடுத்துட்டோம் பாருங்கள். இப்போ இந்த குச்சை கூட நீங்கள் வேஸ்ட் பண்ண தேவையில்ல. இந்த ஊதுபத்தியோட குச்சை நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சா சில சாமி ஃபோட்டோஸ்க்கு பின்னாடி பூ வைக்கிறதுக்கு அந்த வளையம் மாதிரி கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சமயத்தில் இந்த குச்சை கட் பண்ணி நீங்கள் செல்லோ டேப் போட்டு ஒட்டி விட்டிங்கன்னா அழகாக சூப்பராக சாமி ஃபோட்டோவுக்கும் நம்ம பூ வச்சுக்கலாம். மிக்சி அந்த கார்னர் பகுதியெலாம் இந்த குச்சை வச்சு ஒரு காட்டன் கிளாத்தோ டிஷ்யூ பேப்பர் வச்சு நம்ம க்ளீன் பண்ணவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதையும் ரீயூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போது இந்த அகர்பத்தியை நம்ம நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். நல்லா பவுடர் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ப பவுலில் நம்ம நுணுக்கி வச்ச அகர்பத்தியை போட்டுக்கோங்க. இதை நல்லா நுணுக்கி விட்டுட்டு நல்லா பவுடர் மாதிரி நல்லா நுணுக்கி விட்டுருங்க. இது கூட நம்ம இன்னொரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணு சூடம் யூஸ் பண்ண போகிறோம். கற்பூரம் தான் ஃப்ரெண்ட்ஸ், இதை சூடம்னு சொல்லுவாங்க. இதை வந்து நல்லா பவுடர் பண்ணி இந்த அகர்பத்தியோடு நீங்கள் கலந்து விட்டுருங்க. இந்த அகர்பத்தி சூ கற்பூரம் வாசனைக்கு எதுவுமே உங்கள் வீட்டு பக்கம் வராது. ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான சொல்யூஷன் இது. நம்ம கிச்சன்லாம் ஹிட்டு அடிக்க முடியாது, இந்த கரப்பான் பூச்சிலாம் வரும் சிங்க்குக்கு. அந்த மாதிரி சமயத்தில் இது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த லிக்யூடை நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் ஸ்ப்ரே பாட்டிலில் நீங்கள் ஊற்றி வச்சுருங்க. ஸ்ப்ரே பாட்டில் இல்லை அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. நம்ம நார்மலாக ஜூஸ் வாங்கியிருப்போம், பத்து ரூபா பாட்டில் இருந்துச்சுன்னா வீட்டில் அந்த பாட்டிலில் நீங்கள் மூடியோட மூடியில் ஹோல்ஸ் சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டுட்டு அதில் கூட நீங்கள் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இப்போ நான் இந்த பாட்டிலுக்கு நான் இந்த லிக்யூடை மாற்றி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நான் மாற்றி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த லிக்யூடை நம்ம எங்கெங்கே யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம இந்த கிச்சன் சிங்க்கில் நைட்லலாம் நம்ம கரப்பான் பூச்சி நிறைய கரப்பான் பூச்சி பல்லிலாம் நிறைய வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக இந்த லிக்யூடை நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். கிச்சன்லேயும் கிச்சனில் நாலு பகுதியிலையும் அந்த கார்னர் பகுதியிலையும் எல்லாம் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடும்போது கரப்பான்பூச்சி எதுக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நைட்டில் தூங்க போகும்போது கிச்சன்லாம் க்ளீனாக நம்ம வச்சிடணும். சிங்கில் நிறைய பாத்திரம் நம்ம போட்டு வச்சிட்டோம்னா அதில் வந்து இருக்க அந்த உணவுலாம் சாப்பிட்றதுக்கு தான் அந்த கரப்பான் பூச்சி வரும். அதனால் நம்ம இந்த மாதிரி எப்போவுமே கிச்சன்லாம் க்ளீனாக நம்ம சிங்க்கு கிச்சன்லாம் க்ளீனாக வச்சிட்டோம்னா அந்த பூச்சி தொல்லையே இருக்காது. நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டவ் மேலேயும் ஸ்டவ்வுக்கு அடிப்பகுதியிலையும் இந்த பல்லி அடிக்கடி வரும். அப்புறம் அந்த லைட்லாம் இருக்குல்ல, அந்த டியூப்லைட் பக்கத்துலேயும் பல்லி வரும் நிறையா. அந்த பூச்சிகள்லாம் பிடிக்க பிடிச்சி சாப்பிட்றதுக்காக வரும். அதனால் அங்கே நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். அப்புறம் கிச்சனில் அந்த ஸ்டோர் பண்ணி வைப்போம்ல கண்டெய்னர்ஸ்லாம், அந்த இடத்துலையும் நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலண்டர் சீட்டு பின்னாடி பல்லிகள்லாம் அடிக்கடி வந்துகிட்ருக்கோம். அந்த மாதிரி இடத்துலையும் நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இந்த ஸ்ப்ரேவை நீங்கள் பாத்ரூமில், கிச்சனில், காலண்டர் பகுதியில், கபோர்டில், டிவி கேபினட்டில், நம்ம டோருக்கும் பின்னாடி பல்லி இருக்கும், அங்கே பீரோ பகு சந்தில் எல்லாமே நம்ம இந்த மாதிரி சாமி கபோர்டில் எல்லாமே நம்ம புக்ஸ்லாம் வைப்போம்ல, அங்கேயும் அந்த கபோர்ட்லேயும் நம்ம இதெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வாசனையாகவும் இருக்கும். இந்த வாசனை அந்த பல்லி கரப்பான் பூச்சிக்கெல்லாம் பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இது போல் நிறைய டிப்ஸு எங்கள் சேனலில் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரீயாக இருக்கப்ப நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்ம மிரர் கண்ணாடிக்கும் பின்னாடி பின்பகுதியிலையும் நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். நான் இந்த மாதிரி தான் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருக்கேன். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நெ லாஸ்ட் டிப்பு என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் தேங்காய் எண்ணெய், தலைக்கு தேய்க்கிற தேங்காய் எண்ணெய் நிறைய நிறைய வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் கொஞ்ச நாள் பட்டதும் அது வந்து ஒரு செக்கு நாற்றுன்னு சொல்லுவாங்க, ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், வாடை வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம குரு மிளகு எடுத்து நம்ம அந்த ஆயிலில் நம்ம போட்டு வச்சிடணும். போட்டு வச்சிட்டோம்னா ஃபஸ்ட்டு நம்ம செக்கில் ஆட்டி எடுத்து வந்தாலும் சரி, வாங்கி வந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு நம்ம எப்படி யூஸ் பண்ணும்போது மணமாக வாசனையாக இருந்ததோ அதே மாதிரி கடைசி வரைக்கும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். மந்த்லி ஒன் டைம் எடுத்து நீங்கள் வெயிலில் வச்சு நீங்கள் எடுத்து வச்சுருங்க. இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போது நம்ம இந்த ஆயிலில் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஷாப்பில் நிறைய காசு கொடுத்து ஆயில் கண்டெய்னர் நம்ம வாங்குவோம். அந்த மாதிரிலாம் வாங்காமல் நம்ம க்ளீனிங் பர்பஸ்க்கு வாங்குகிறோம் இல்லையா, அந்த லிக்விட் பாட்டிலே நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அந்த பாட்டிலில் இந்த ஆயிலை நம்ம ஊற்றி வச்சோம்னா நமக்கு மணி சேவிங் டிப்ஸாகவும் இருக்கும். நமக்கு கடையில் காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியமும் இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க ரெட் கலர் பட்டனையும் ஆல் ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. இது வரைக்கும் என் வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends, take care, bye bye.